ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்க்கலாமா? பட்டாணி குருமா. அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாமா? தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, முந்திரி, கருவேப்பிலை. பட்டாணி வந்து நான் 2 விசில் விட்டு வேக வச்சு அரை வேக்காடாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 கைப்பிடி நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து தேங்காய், பொட்டுக்கடலை, கசகசா, சோம்பு, பட்டை, லவங்கம் இது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் ஆயில் ஊற்றிட்டு பட்டை லவங்கம் போட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. பிளேட்டில் ஆற வச்சுருங்க. அப்புறம் மிக்சி ஜாரில் வந்து தேங்காய், பொட்டுக்கடலை, கசகசா, சோம்பு, பட்டை, லவங்கம், இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ தக்காளி அதை ஆறுனதும் அதையும் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கணும். குக்கரில் ஆயில் ஊற்றிட்டு இப்போ தக்காளி பேஸ்ட்டை நம்ம எடுத்து வச்சு அதை ஃப்ரை பண்ணணும். வதக்கிட்டு இப்போ தேங்காய், கசகசா அந்த பேஸ்ட்டையும் எடுத்து நம்ம அதில் ஊற்றிடலாம். பச்சை வாசனை போகிற வரையும் கொதிக்கிட்டோம். மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா, உப்பு இதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவு கொதிக்க வச்சுருங்க. இப்போ அந்த 2 கைப்பிடி எடுத்து வைக்க சொன்னேன் இல்லையா, அதை நீங்கள் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி நீங்கள் அதை எடுத்து ஊற்றி வச்சிடலாம் பட்டாணியை. அப்போ குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வரும். நான் கொத்தமல்லி தூள் இதுக்கு போட மாட்டேன். சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்கும், சிக்கன் கிரேவி மாதிரியே இருக்கும். தோசைக்கு சூப்பராக இருக்கும். இது நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். மெலிசாக ஊற்றக்கூடாது தோசை, கல் தோசை மாதிரி ஊற்றி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். Thank you.